பெரியார் என்று இல்லைனா திராவிடம் கண்டி தமிழகத்துல இல்லை என்று சொன்னால் நீ எல்லாம் படிச்சிருப்பியா? மூர்த்தியெல்லாம் நீ வெள்ளை சட்டை போட்டிருக்க முடியுமா? மூர்த்தியெல்லாம் ஷூ போட முடியுமா? திராவிடம் தான் நீ உங்கள் கையை பற்றி கொண்டு, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள், இந்த பிசி சூத்திரர்களை எல்லாம் படிக்க வைத்தது எதுன்னா திராவிடம் தான் படிக்க வைத்ததுன்னு சொல்றான். ஒரு சின்ன புள்ளி வரும். சென்ட் ஜான்ஸ் ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி என்பது 1715 நம்ம சென்னையில இருக்கிற செனாய் நகர்ல பள்ளிக்கூடத்தை தொடங்குறாங்க. எப்போ? 1715, கிட்டத்தட்ட 300, இன்றைக்கு கணக்கு போட்டோம்னா 300 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்க பள்ளியை தொடங்கி பசங்களுக்கு சொல்லித் தராங்க. அதே மாதிரி 1848 சாவித்ரி பூலே என்பவர் முதல் முதலா பெண்கள் படிப்பதற்கான ஒரு பள்ளிக்கூடத்தை மும்பை பூனேவில வந்து தொடங்குறாங்க. அதோட வருடம் வந்து 1848. 1912 இங்க சென்னையில கார்பரேஷன் பள்ளி என்று சொல்கிற பிரைமரி ஸ்கூல் ஒரு 40 பள்ளிக்கூடங்களை ஒரே ஆண்டுல தொடங்கி வைக்கிறார். அந்த பள்ளிக்கூடங்களை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அதற்கு வேண்டுகோள் வைத்தவர்கள் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசர் பண்டிதரும் தான். இவங்க ரெண்டு பேரால தான் நாம படிக்கிற கார்பரேஷன் பள்ளிகள் ஆரம்பத்தில் வந்தது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் 1837 நம்ம தாம்பரத்தில் இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் 1837, பிரசிடென்சி காலேஜ் 1840, பச்சையப்பன் கல்லூரி 1842, குயின் மேரிஸ் காலேஜ் 1914, விமன்ஸ் கிறிஸ்டியன் college 1915, Loyola college 1925, Vivekananda college 1946, Stella Maris 1947. இப்போ என்னையும் உங்களையும் படிக்க வைத்தது பெரியார்னா, அந்த பெரியார் பிறந்தது செப்டம்பர் 17 1879 இங்க ராமசாமி நாயக்கர் பிறக்கிறார். 1973 அவர் சாகிறார். இப்போ 79 பிறந்து 1879 பிறந்து 1973 இந்த ஆள் மறைகிறார். ஆனால் இங்கே இவர் பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்னால், கிட்டத்தட்ட 160 வருடங்களுக்கு முன்னால் இங்க பள்ளிக்கூடம் இங்க தொடங்கப்பட்டிருக்கு. இப்ப சொல்லுங்க, நாம படிச்சதுக்கு ராமசாமி தான் காரணம்னு சொன்னா ராமசாமிக்கு பிறந்தவன் ஒன்னா கம்முன்னு போவான், நாம எப்படி போவோம்? இதுதான் சிக்கல். ராமசாமி சில விஷயங்களை செய்திருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் செஞ்சது ராமசாமி, எல்லாத்தையும் செஞ்சது திராவிடம், எல்லாத்தையும் செஞ்சது பெரியார், அதற்கு பிறகு அண்ணா, அதற்கு பிறகு கலைஞர், அதற்கு பின்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னால் உதயநிதி, அதற்கு பின்னால் இன்பநிதி வருவார்னு சொல்வதைத்தான் நாம எதிர்க்கிறோம். நீங்க இன்னைக்கு இந்த பட்டியல் சமூக மக்கள்லாம் எல்லா விவரங்களையும் வந்து இன்னைக்கு பெற்றிருக்காங்கன்னா அதுக்கு பெரியார் தான் காரணம். பெரியார் என்ன செஞ்சார் தெரியுமா? ஏன் நாம் பெரியார் மாயையை உடைக்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா, எல்லா விஷயங்களும் இங்கே பெரியாரிலிருந்தே தொடங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு மாயையை நம்ம ஏற்பாடு வச்சுட்டோம். என்ன பெரியார் உங்களுக்கு என்ன செஞ்சார்? பெரியார் வைக்கத்துல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டின்னு போனார். சரி, பெரியார் வைக்கத்துல கேரளாவுல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டி போனார். அந்த பெரியார் பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டிக்கு போற அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற போது தமிழகத்துல கோயிலுக்குள்ள நம்ம எல்லாம் சலிசா போயிட்டு வந்தோமா? தமிழகத்துல அன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்கு போகிற அனுமதி இருந்ததா என்ற கேள்வியை இதுவரை எவனும் கேட்கல. அதால தான் எதற்காலத்தாலும் பெரியாரை கொண்டு வந்து நம் முகத்தின் முன்னால் காட்டுறாங்க. அதால அந்த வைக்கம் போராட்டம் என்பது ஒரு சீட்டிங் போராட்டம், ஒரு ஏமாற்று போராட்டம் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நாம் இருக்கிறோம்.